அன்பின் உள்ளங்களை யாரை பார்த்தும் ஒருபோதும் ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லிடாதீங்க. ஏன் தெரியுமா? நீங்க எதை மீன் பண்ணி அப்படி சொல்றீங்க அப்படின்னு புரியுது. அவனை பார்த்து பரிதாபப்பட்டு, என்ன இவனுடைய வாழ்க்கை, ரொம்ப கஷ்டப்படுறானே, வேதனையில இருக்கிறானே, வியாதியோடு இருக்கிறானே, ஐயோ பாவம் அப்படின்னு தான் நீங்க சொல்றீங்க. ஆனா இந்த பாவத்திற்கு இன்னொரு அர்த்தமும் இருக்கு இல்லையா? பாவம் அப்படின்னு சொன்னா ஆங்கிலத்துல சின், பாவம் அப்படி என்பது அர்த்தமாகும். இந்த சின் அப்படின்னா என்ன தெரியுமா? பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல ஒருத்தன் வியாதிப்பட்டு கிடக்குறான் அப்படின்னா அது அவனுடையதோ அல்லது அவனுடைய பெற்றோர் அல்லது மூதாதையருடைய பாவங்களின் பிரதிபலிப்பு அப்படி என்பதாகும். ஆகவே அன்னைக்கு ஒருத்தன் வியாதிப்பட்ட நிலையில இருக்கிற வேளையில அவனை பார்க்கிறவர்கள் எப்படி பேசி இருப்பார்கள்? இது இவனுடைய பாவத்திற்கு கிடைத்த தண்டனை. அப்போ அன்னைக்கு அவங்க ஐயோ பாவம் அப்படின்னு சொன்ன வார்த்தைக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா, ஐயோ இது இவனுடைய பாவத்திற்கு கிடைத்த தண்டனை. அந்த வார்த்தைகளை இன்னைக்கு நாம இன்னொருத்தரது வாழ்க்கை மீது பேச வேண்டாம். ஏன்னா அப்படி நாம பேசுகிற பொழுது அவர்கள் மீது ஆசிரை பேசவில்லை. ஆண்டவர் நம்முடைய வாய் வார்த்தைகளில் ஆசிர் புறப்பட்டு வர வேணும் அப்படின்னு தான் பிரியப்படுறாரு. ஆகவே பேசுகின்ற வார்த்தைகளில் எப்பொழுதும் ஆசிரை பேசுங்கள். அவர்களை பார்த்து நீங்க பரிதாபப்படுறீங்க, அது கரெக்ட், உங்களது நல்ல உள்ளம் கடவுளுக்கு புரியும். ஆனால் வாய் வார்த்தைகள் மூலமாக அவர்கள் மீது சாபத்தை நீங்க கொடுத்து விடாதீங்க. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவர் ஒருபோதும் யாரையும் பாவத்தின் நிமித்தம் நடத்துவதே கிடையாது. திருப்பாடல் நூத்து மூணு பத்து சொல்லுதுங்க, இன்னைக்கு ஆண்டவர் நம்முடைய பாவங்களின் நிமித்தம் நம்மை நடத்துவதே கிடையாது. அப்போ ஆண்டவரே நம்மை நம்முடைய பாவங்களின் நிமித்தம் நம்மை நடத்துவது இல்லை, தீர்ப்பிடுவது இல்லை என்றால் நாம அடுத்தவர் மீது தெரியாத்தனமாக கூட ஐயோ பாவம் அப்படி என்று சொல்லக்கூடிய வார்த்தைகளினால் அவர்களை சபித்து விடக்கூடாது. எனவே மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், யாரை பார்த்தாவது நீங்க பரிதாபப்படுவீர்களாக இருந்தால் இனிமேல் ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லிடாதீங்க. ஆனா வேற வழியில பழகி போயிடுச்சுது. அப்போ நீங்க சொல்ற வேலையில ஐயோ பாவம் அப்படின்னு வந்துரும். அப்படி வந்தாலும் கூட அதை குறைச்சிக்க பாருங்க. நீங்க டெய்லி குறைச்சிக்க பார்ப்பீர்களாக இருந்தால் அதற்கு அப்புறமாக அது உங்களது வாழ்க்கையிலிருந்து காணாமல் போய்விடும். யாராவது ஒருவர் கஷ்டப்படுறாராக இருந்தால் அவருக்கு உங்களால் முடிந்த அளவு உதவியை செய்யுங்க, அவர் மீது இரக்கம் காட்டுங்க. ஆனா ஐயோ பாவம் அப்படி என்கின்ற வார்த்தையை மாத்திரம் பயன்படுத்தி கொள்ளாதீர்கள். ஆமேன்.